அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ஹாட் மில்க் கேக் தாங்க பார்க்க போகிறோம். ஓவனில் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு எக் சேர்த்துக்கலாம். கால் கப் ஒயிட் சுகர், ரெண்டையும் நல்லா பீட் பண்ணணும். ஒரு ஹேண்ட் பிளெண்டர் வச்சு நல்லா ஸ்பீடாக வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி க்ரீமியாக வரணும். இதில் மூணு டேபிள் ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து பீட் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் பீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு சல்லடையில் அரை cup maida, half teaspoon baking powder சேர்த்து நல்லா சலிச்சுக்கோங்க. சலிச்சு சேர்க்கையில் இன்னும் நமக்கு கேக் சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பேச்சுலா வச்சு மெல்லமாக மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மிச்சம் இருக்கிற மைதாவையும் நம்ம சலிச்சு சேர்த்துடலாம்.
மெல்லமாக ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள்.
இதுக்கு நம்ம ஹாட் மில்க் இப்போ நம்ம தயார் பண்ணிடலாம். ஒரு சாஸ் பேனில் ஹாஃப் கப் மில்க் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர், ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்து நல்லா பாயில் ஆகணும், கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த கொதித்த பாலை நம்ம பேட்டரில் சேர்த்துடலாம். நல்லா சூடாக இருக்கையிலே சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் மெல்லமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணாதீங்க. பேட்டர் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். இந்த மாதிரி கட்டி இல்லாமல். நான் ஃபைவ் இன்ச் பேன் எடுத்திருக்கேன். இதில் பார்ச்மெண்ட் பேப்பர் லைன் பண்ணிக்கிடலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்ச பேட்டரை நம்ம பேனில் சேர்த்துடலாம். ஒன் எயிட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸில் ஒரு பத்து நிமிஷம் நான் ஓவனை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கேக் பேட்டரை உள்ளே வச்சிடலாம். எனக்கு இந்த கேக் பேக் ஆகிறதுக்கு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆச்சு. இதுவே நீங்கள் கடாயில் வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் டைம் எடுக்கும், முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும். ஒரு பத்து நிமிஷம் கடாயை நல்லா ஹை ஹீட்டில் சூடு பண்ணி வச்சுட்டு நீங்கள் பேட்டரை உள்ளே வச்சிங்கன்னா சூப்பரான கேக் தயாராகிரும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கேக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாமே பர்ஃபெக்டாக செஞ்சோம்னா கேக்கும் நமக்கு பர்ஃபெக்டாக வரும். டீ டைம் சாப்பிட்றதுக்கு இது ஒரு அருமையான ரெசிபி. அவ்வளோ பஞ்சு போல் இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.